Snehalaya சில்க்ஸின் விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி மலேசியா செல்லும் வாய்ப்பை பெறுங்க.
மாடு வியாபாரம் செய்யும் வியாபாரியிடம் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த நிலையில் பணத்தை திரும்ப பெற வியாபாரி ஆட்சியர் அலுவலகத்தில் கால் கடுக்க காத்திருக்கிறார். கன்னியாகுமரி சேரமங்கலத்தைச் சேர்ந்த கண்ணன் நெல்லை வள்ளியூரில் மாடு வாங்குவதற்காக அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்துடன் புறப்பட்டார். இரணியல் பகுதியில் வாகனங்களை சோதனையிட்டுக் கொண்டிருந்த பறக்கும் படையினர் உரிய ஆவணங்கள் இல்லை என கூறி அவரிடம் பணத்தை பறிமுதல் செய்தனர். தேர்தல் விதிமுறைகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று புலம்பும் கண்ணன் தக்கலையில் தாலுகா அலுவலகம், நாகர்கோயிலில் ஆட்சியர் அலுவலகம் என ஒவ்வொரு அலுவலகமாக பணத்தை திரும்ப பெற அலைந்து கொண்டிருக்கிறார்.
காலையிலேருந்தே தக்கலைக்கு தக்கலையிலையும் அலைஞ்சு பார்க்குறேன். தக்கலையில் போய் கொஞ்ச நேரம் இருந்து பார்க்க அங்கே பைசா இல்லை. இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு வாங்கி எழுதி கொடுன்னு சொல்லி இங்கே வந்து காலையிலேருந்து காவல் கிடக்கேன். பைசா தரது மாதிரி இல்லை. வீட்டில் நிலைமைகள் மோசமாக இருக்குது. காசை ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த தொழில் மட்டும்தான் உண்டு. இந்த ரூபாயை வச்சு தான் நம்ம வீட்டில் பொழைப்பு நடக்கிறது. இந்த ரூபாயும் பிடிச்சிருக்காங்க. பிள்ளைங்க உருப்படி அடை வச்சு பண்ணிய பைசா ஒன்றுமே தராங்க இல்லை, கண்டுக்கிட்டையும் செய்யவே இல்லை. ஒரே பதிலில் மூணு நாள் கழிச்சு வான்னு சொல்லிட்டு விட்டுறாங்க.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.